ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் தேடலையும் தேவையையும் உனக்கு தருவது நான் செய்த சத்தியம். இந்த அப்பா உன்னை காப்பதற்காகவே உன்னுடனே இருக்கின்றேன். என்னை நம்பி கெட்டவர்கள் என்று யாரும் இங்கில்லை. நீயும் ஒரு நாளும் ஏமாறப் போவதில்லை. உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பதே எனக்கிருக்கும் பெரும் வேலை. உன் வீட்டில் என் அற்புதம் நிகழும். என்னை கை தொழுது இரு கரம் நீட்டி வணங்கிட்ட உன்னை, என் கண்முன்னே கை ஏந்தி வரம் கேட்ட உன்னை புறம் தள்ளி போவேனா இந்த அப்பா? நீ அழுதது போதும். நீ சிரிக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நான் நேர் செய்திடுவேன். எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். இக்கணமே இப்பொழுதே உன் வாழ்க்கையை நான் இனிப்பாக்கி தருவேன். உன்னை தேற்றிட என என்று யாருமில்லை. உன்னை காத்து அருள் புரிவதை விட எனக்கு வேறு வேலையில்லை. உன் மன பாரத்தை நான் உணர்வேன். ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளால் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்றை கிடைக்க செய்வேன். வருந்தாதே, உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கிறது. நான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றவில்லை என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. தாமதமாவது நீ என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை இன்னும் இன்னும் அதிகரிக்க செய்யவே. நீ என்னை முழுதாக நம்ப வேண்டும். என் லீலைகளை உன் வாழ்வில் உணர வேண்டும். என்னை நீ சரணாகதி அடைய வேண்டும். இவையெல்லாம் உன் வாழ்விலும் முன்னிலும் ஏற்படும் வரை நான் உனக்காக காத்திருப்பேன். இன்று இப்பொழுது இந்த வேளையில் என் இரு கரம் கொண்டு உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறேன். உன் கரங்களில் மடியேந்தி மங்களங்களை எல்லாம் பெற்றுக்கொள் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் உனக்கு வெற்றியாக இருக்கும். என் அளவற்ற ஆசீர்வாதங்களால் உன் கனவு நினைவாகும். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன் வாழ்வில் உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சிவனின் ஆசியோடு உன் வாழ்க்கையில் இனி நீ முடியாது என்று நினைத்ததையும் முடித்து காட்டுவாய். இனி நடக்காது என்று நீ ஒரு முடிவிற்கு வந்த பின்பு அது நிச்சயம் நடக்கும். என் ஆசிகளில் இருக்கும் சக்தியை நீ உணரும் நாள் நிச்சயம் வரும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.